வாங்க சூப்பராக Chicken Gravy எப்படி செய்கிறது பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, ரைஸுக்கு சும்மா டாப்பாக இருக்கும். எங்கள் வீட்டில் எதுவும் செய்யலை. எங்கள் எதிர் வீட்டில் ஆண்டி வந்து செம்மையாக செய்வாங்க சிக்கனு. ஒவ்வொரு வாட்டி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக எனக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க. ஸோ அவங்க பண்ணும்போது ஆண்டி இன்றைக்கி சொல்லுங்கள் நான் ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க வீட்டில் போய்ட்டு தான் ஷூட் பண்ணியிருந்தேன். அந்த பீஸு கூட அவ்வளோ சூப்பராக குக்காகி மசாலா சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா 1 கிலோ chicken எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு 3 மணி நேரம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தாராளமாக ஒரு 4-5 குழிக்கரண்டி ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பட்டை, ஆஃப் சோம்பு, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்பாசி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு 2 பிக் சைஸ் ஆனியன் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை பண்ணுறோமோ அந்த ஆனியன் மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டு. ஸோ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃப் இன்ச் ஜிஞ்சர், அதுக்கப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு அரைச்சி வச்சுருந்தாங்க. அது கூட பார்த்திங்கன்னா 2 பிக் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் நல்லா அரைச்சி அந்த வெங்காயம் வதங்கி கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறம் இந்த மிக்சரை எடுத்துகிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. கூட பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டாங்க. 3 சின்ன டொமேட்டோ இருக்குல்ல, அந்த டொமேட்டோ கட் பண்ணி அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கிட்டாங்க. நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 1 கிலோ மேரினேட் பண்ண சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்குனாங்க. இந்த ஆண்டி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வதக்குனாங்க. அவங்க சொன்னாங்க 15 நிமிஷம் வதக்க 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 அந்த சிக்கன்லாம் வந்து அந்த மசாலா வெங்காயம் தக்காளியோடு நல்லா சுருண்டி இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டே ஊற்றிட்டா அந்த நீச்சு வாசனை இருக்கும். ப்ளஸ் வந்து chicken சீக்கிரமாக குக் ஆகாது. வதங்கும் போது மட்டும்தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குக்கும் சீக்கிரமாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணி கூட ரொம்ப நிறையெல்லாம் ஊற்றலை. ஒரு தட்டு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டாங்க. அப்புறம் அந்த மசாலாலாம் ஒட்டினதுக்கப்புறம் தண்ணி அந்த மேரினேட் பண்ண பாத்திரத்துலேயே தண்ணி இருந்து அதை ஆட் பண்ணிட்டாங்க. அப்போ எக்ஸ்ட்ராவாக மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணல. ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்தாங்களே அதுவே விட்டுட்டாங்க. கூட மொத்தம் 1.5 டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா ஆட் பண்ணிட்டாங்க. சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா என் பையன் ஒரே chicken 65 வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சான். ஏன்னா போன வாரம் அவங்க வீட்டில் வந்து அவங்க கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு இந்த chicken கபாப் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பிடிச்சிட்டான். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்டிருந்தான். சரி நான் ஆண்டி அவனுக்காக ஒரு 4 பீஸ் மட்டும் கேட்டு வாங்கின்னு வந்து கபாப் பண்ணியிருந்தாங்க அவனுக்காக தனியாக. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மதருன்னு சொல்லலாம். கொரோனா டைமில் வந்ததுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டு, எங்கள் மாமியார், மாமனார் 3 பேரும் வந்து அட்மிட் ஆகிட்டாங்க ஹாஸ்பிட்டலில். யாருமே இல்லை எங்கள் கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நானும் என் பையன் மட்டும்தான் இருந்தாங்க. ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றதுக்கு கூட நாங்கள் வெளியே போக முடியாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆண்டி தான் ஹெல்ப் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா ஒரு பேக்கில் வந்து பேப்பரும் காசும் போட்டுரும். ஆண்டி தான் இப்போ எது வேணாலும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இவங்கள வந்து நான் மதர்ன்னு தான் சொல்வேன். ஏன்னா என் பையனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8th மந்த்லேருந்து ஆண்டி தான் பார்த்துக்கினாங்க. நான் எங்கேனா வெளியே போனாலும் அவங்க தான் பார்த்துப்பாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா chicken வந்து சூப்பராக ஒரு 15 நிமிஷம் நல்லா தண்ணியிலே குக் பண்ணி விட்டாங்க. 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக் ஆகிட்டு தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு சூப்பராக வந்து chicken குக்காக இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரைஸில் வந்து எனக்கு போட்டு கொடுத்தாங்க. சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நிஜமாகவே இந்த ஆண்டி வந்து மசாலா சூப்பராக பைண்ட் ஆகி அந்த சிக்கனோட ஒட்டி பீஸும் நல்லா குக்காகி சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மீன் வயல் பார்த்திங்கன்னா chicken 65ம் வந்து சூப்பராக குக்காக இருந்துச்சு. ஆன வரைக்கும் நெய்பர்ஹுட்கிட்ட அன்பாக இருங்க. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க அவங்க மட்டும்தான். தூரத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது அவங்க மட்டும்தான் இருந்துச்சு. ஆண்டி வந்து எனக்கு தட்டில் போட்டு கொடுத்துருந்தாங்க. சும்மா டேஸ்ட்டு வேறு லெவல் ஆண்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவ்வளோ குக்காகி சும்மா சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.